நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி இருபத்தி ஆறு. பாத்ரூமிற்குள் நுழைந்தவள், ஏங்க எழுந்துட்டீங்க, உட்காருங்க என்று கூறிவிட்டு கைபேசியை தேய்த்தாள். இவ என்னடா நமக்கு சேவ் செய்கிறத வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண போறாளா, மானமே காத்துல பறக்க போகுதா அவள் சொல்லிக்கொண்டே சு அவன் அமர்ந்த பிறகு செல்லை ஒரு ஓரமாக வைக்க அதிலிருந்து சத்தம் வந்தது. சேவ் செய்வது எப்படி என்று இவனுக்கு சப்த நாடியும் அடங்கியது. நாம் நல்லா இருக்கும்போது ரொம்ப கடுமையாக இருந்திருக்கோன்னு கேள்விதான் பட்டிருக்கேன், ஆனால் ரொம்ப எல்லாரும் சாபம் விட்டுட்டாங்க போல இருக்கு, இப்போ இவகிட்ட மாட்டிக்கிட்டேன் என்று சத்தம் வெளிவராமல் அவன் உள்ளுக்குள் அழுக அவள் தன் வேலையை துவங்கி இருந்தாள். முதலில் இந்த நுரையை தேய்க்கணும், பிறகுதான் இதை யூஸ் பண்ணணும் என்று அவனிடம் கூறியபடியே வேலையை துவங்கி இருந்தாள். என்னோட எத்தனை நாள் கனவு, ஆசை, லட்சியம் தெரியுமா இது? எது என் மூஞ்சில கோடு போடுறதா? அவன் உள்ளுக்குள் குமுற, யாருக்காவது சேவ் செய்து விடணும்னு. டிவி விளம்பரத்தில் இந்த மிஷினை காமிக்கும் போதெல்லாம் நமக்கு இதை பயன்படுத்த ஒரு சந்தர்ப்பம் அமையாதான்னு நினச்சி நினச்சி ஏங்கி இருக்கேன் தெரியுமா? அது இன்னைக்கு தான் நடக்க போகுது என்று அவனிடம் கூறியவள் அதை அவன் முகத்தில் அருகே கொண்டு செல்ல அவன் முகத்தை திருப்பி கொண்டான். அப்படியே இருங்க என்று அவன் தாடையை பிடித்தவள் ஒரு இழுப்பு இழுத்துவிட கூர்மையான அது முடிகள் அனைத்தையும் கட் செய்துவிட, ஐயோ அழகா வருதுங்க என்று அவன் முகத்தை தன்புறம் திருப்பி அவ்வளவு மகிழ்ச்சியுடன் அவள் விரிவிரித்து கூட இவ்வளவு அருகே அவள் முகத்தை பார்த்தவன் தன்னிலை மறந்து அவளை தடுக்காமல் விட்டிருந்தான். அவளோ நீண்ட நாள் ஆசை நிறைவேறுவதில் அவன் முகத்தில் இருந்த மொத்த தாடியையும் எடுத்தே விட்டிருந்தாள். மகிழ்வுடன் இருந்தவள் இப்பொழுதுதான் அதிர்ந்தாள், அவனுடைய மொத்த தாடியும் இழந்து இருந்தான் என்பதை பார்த்து. ஐயோ அவசரப்பட்டு மொத்தமா எடுத்துட்டேனே, நீங்க எப்பவுமே தாடியோட தானே இருப்பீங்க என்று அதிர்ந்து அவள் நின்றுவிட, ஏண்டி மொத்தமா எடுத்த பிறகுதான் உனக்கு இது தோணுமா? அவன் சொல்லவும் முடியாமல் தவிக்க, ஆ பரவாயில்ல, இதுவும் நல்லா தான் இருக்கு, சின்ன வயசு பையனாட்டம் இருக்கீங்க என்று கூறிவிட்டு அவனை குளிக்க ஊற்றி விட்டாள். குளித்து முடித்துவிட்டு வெளியே கூட்டி வந்து தலையையும் துவட்டி விட்டுவிட்டு, அழகா இருக்கீங்க, எதுக்கும் ஒரு வாரத்துக்கு ரூமை விட்டு வெளியே போகாம இருந்துடலாம், அதுக்கு உள்ள வளர்ந்துரும் என்று டவலோடு நகர்ந்தாள். கண்களை ஒரு முறை இறுக மூடி திறந்தவன் கண்ணாடி முன் சென்று நின்றான். அவனுக்கே அது தான் தானா என்று தோன்றியது. கீழ் உதடுகளை கடிக்க அது அப்பட்டமாக வெளியே தெரிந்தது. இவனுடைய கள்ள புன்னகையும் கடுமையான கோபத்தையும் அடுத்தவர் அறியாமல் தடுக்கும் கேடயமாயிற்றே இவனுடைய தாடி. இப்படி இருக்க இப்பொழுது பளிரென்று தெரிந்தது அவன் முகபாவனைகள், உதடுகள் அவனுக்கே புதிதாய். ஹோ உனக்கு கொல்ல போறண்டி என்று நினைத்தவாறே அவள் எடுத்து வைத்த உடைகளை உடுத்தியிருந்தான். அவள் குளியலறையை ஒழுங்கு செய்ய சென்று விட்டிருந்தாள்.
ரோமங்கள் அற்ற தாடையை தடவியபடி அவன் இருக்க சிறிது நேரத்திற்கு பிறகு கீதாமா கதவை தட்டிவிட்டு அனுமதிக்கவும் உணவோடு உள்ளே வந்தார். அவர் நுழைய உணவை மேஜை மீது வைத்துவிட்டு நிமிர்ந்து பார்த்தவர் எதிரே கன்ற சர்வாவை விழிவிரிய பார்த்துவிட்டு பின் இதழ்களை விரித்தார். அட தம்பி, உங்களை இப்படி பார்த்து எவ்வளோ வருஷம் ஆகுது, காலேஜ் படிக்கிற காலத்தில் இந்த மாதிரி இருந்தீங்க என்று வியக்க அப்பொழுது அங்கு வந்த பவித்ராவுக்கு இப்பொழுதுதான் மனது நிம்மதி கொண்டது. நல்ல வேளை யாரும் திட்டுற மாதிரி இல்லை போல இருக்கு. நல்லா இருக்காங்களா கீதாமா என்று மெல்ல விசாரிக்க, ஏம்மா தம்பி எப்பவுமே அழகு தானே, இப்போ வயசே குறைஞ்ச மாதிரி இருக்கு என்று கூறிவிட்டு அகன்றார். அவன் அருகே புன்னகையோடு வந்தவளும் இரு கன்னங்களையும் கைகளால் தேய்த்துவிட்டு, காலேஜ் பசங்க மாதிரி இருக்காங்களாம், இருந்தாலும் மாமா பார்த்துட்டு ஓகே சொல்லிட்டாங்கன்னா அடுத்தது மீசையை எடுத்துடலாம் என்று கூறிவிட்டு உணவு மேஜை நோக்கி சென்றாள். திகைத்தவனோ, என்னது அடுத்தது மீசையா? ஏய் நீ மீசையில மட்டும் கை வச்சு பாருடி என்று பல்லை கடிக்க, என்ன பண்ணுவ என்று உள்மனம் கேள்வி கேட்க அழுந்து தேய்ந்தவன், இவளை ஒன்றும் பண்ண முடியலையே என்னால் என்று நொந்து கொண்டான். அவளோடு இருக்கும் ஒவ்வொரு மணித்துளிகளிலும் அவன் மனது அவள் வசம் சொக்கி நிற்கிறதே. உணவை உண்டு முடித்தவர்கள் சித்தார்த்தனின் அறை நோக்கி செல்ல இவள் சற்று பின்தங்கியே நடந்தாள். தப்பு செய்துவிட்டு ஆசிரியரை கண்டு பதுங்கும் குழந்தை போல அவன் பின்னே வருபவளை நினைத்து புன்னகைத்தபடியே வந்தவன் தந்தையின் அறைக்குள் நுழையவும் முகத்தை அமைதியாக்கினான். அறைக்கதவு திறக்கப்படவும் அறையில் இருந்த சோபாவில் அமர்ந்து மடிக்கணினி மூலம் எதையோ பார்த்து பகிர்ந்து கொண்டிருந்த வசந்த் இவனை நிமிர்ந்து பார்த்த வினாடி அதிர்ந்து விழி விரித்து பின் இதழ் விரித்து சிரிக்க அவனை பார்த்து முறைத்தான் சர்வா. எவ்வளவு அடக்க நினைத்தும் அவனால் சிரிப்பை அடக்க முடியாமல் போகவே, என்ன வசந்த் இவ்வளவு சிரிப்பு என்று வசந்தை முதலில் பார்த்தவர் பின் மகனை பார்க்கவும் முகத்தில் புன்னகையே வந்து அப்பிக்கொண்டது. சர்வா என்று அழைத்தே விட்டார். அவனிடமிருந்து மெல்ல எட்டி பார்த்த பவித்ரா, மாமா என்று அழைக்க, என்னம்மா என்னாச்சு? அது வந்துங்க மாமா, எப்பவும் குளிக்க வைக்கிறான்னா இவங்களுக்கு சேவ்லாம் செய்து விட்டுருவாங்களா, அவங்க இல்லாததுனால நானே அதை கட் பண்ணலான்னு எனக்கு தெரிஞ்ச அளவு செஞ்சு பார்த்தேன்னா எனக்கு அளவு தெரியல மாமா. இந்த பக்கம் அதிகமாக இருக்கேன்னு அந்த பக்கம் எடுத்தேன், அந்த பக்கம் கம்மியாயிட்டேன்னு இந்த பக்கம் எடுத்தேன்னா அதனால இப்படி ஆயிட்டு மாமா என்று மெல்ல தயங்கி அவள் கூற, ஓஹோ இந்த அப்பத்தை பூனை பங்கு போட்டதுன்னு சொல்லுவாங்களே அது போலவாமா என்று வசந்த் இடைப்புக மெலிதான முறைப்பு நண்பனிடம் கொடுத்து விட்டு அமர்ந்தான் சர்வா.
அட பரவாயில்லப்பா, இப்போதான் லட்சணமாக இருக்கான் என் பையன். என்ன இன்ட்ரெஸ்டோ இந்த மூணு பேருக்கும். கம்பெனியை கையில் வாங்கினதோட தாடி வளர்க்க ஆரம்பிச்சிட்டானுங்க. வயசு பசங்க ஏண்டா இப்படி அழகை கெடுத்துக்கிறீங்கன்னு சொன்னால் கேட்கலையே. தாடி வச்சாதான் பெரிய மனித தோரணம் இருக்குமா, இவங்கெல்லாம் மற்றவங்க பெரியவங்களாம் மதிப்பாங்களாம். இந்த சர்வா பண்ண வேலை தான் இதெல்லாம் என்று அவர் குறைபட்டார். சித்தார்த்தன் எப்பவுமே கிளீன் ஷேவில் இருப்பவர். அவருக்கு இந்த தாடி கலாச்சாரம் பிடிக்காத ஒன்று. பையனின் அதை கேட்காததால் அவரும் விட்டுவிட்டார். தன் முகத்தின் மாற்றங்களை கவனித்து தன்னை யாரும் கணித்துவிடக்கூடாது என்று ஒரு காரணம் அவனிடம் இருந்தது. பரவாயில்லம்மா, இப்போதான் என் பையன் கண்ணுக்கு லட்சணமா இருக்கான், நீ தான் மெயின்டைன் பண்ணுமா என்று சிரிப்புடனே அவர் கூற, நான் ஒத்துக்கவே மாட்டேன் என்று நினைத்து அவன் கண்களை மூடினான். அவர்கள் பேச்சுடனே இடை புகுந்தான் வசந்த். சார், கம்பெனியில் சின்ன வேலை தான், போயிட்டு கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன். சர்வாவை கூட்டிகிட்டு போயிட்டு வரவா? அவன் கேள்வியில் முதலில் யோசித்தவர் பின் வேண்டாம் என்று மறுக்க பவித்ரா இடையிட்டார். மாமா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு புரியுது. ஆனால் அவங்களும் ஒரே இடத்துல அடைஞ்சு இல்லாமல் பார்த்து பழகுன இடத்துக்கு போயிட்டு வந்தால் அவங்களோட பழைய நினைவெல்லாம் திரும்ப நினைவு வர வாய்ப்பு இருக்கே, குணமாக்க துணையாக இருக்கும். அவன் ஆட்சி செய்த இடத்தில் இப்பொழுது சுய உணர்வு இல்லாத பட்சத்தில் சென்று அங்கு உள்ளவர்களுக்கு கேலியாகி விடுமோ என்று அவர் பயந்திருக்க, ஆனால் இப்படி ஒரு சந்தர்ப்பம் இருக்கும் பட்சத்தில் அவர் ஏன் தடுக்கப் போகிறார்? ம், நல்லது, அப்போ போயிட்டு வாங்க என்று சம்மதிக்க வசந்த் சந்தோஷமாக சர்வாவை பார்க்க அவன் முகத்தில் எதுவும் இல்லை. கல்லூலி மங்க நடிக்கிறாராம். சரிண்ணா போலாமா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணுமா அவங்களுக்கு என்று இவள் கேட்க இப்பொழுது இருவருமே அதிர்ந்தனர். காரியமே கெட்டு போயிடுமே. நீ வேற ஏம்மா சர்வாவை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேனே. ஆ, சார் வேற தனியாக இருப்பாங்கல்ல, ஏதாவது அவங்களுக்கு ஹெல்ப் தேவைப்படலாம், அப்போ கூப்பிட்றதுக்கு யாராவது பக்கத்தில் இருக்கணும்ல. அவன் இழுக்க, டேய் நான் என்ன குழந்தையாடா, என்னைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமா? உன் ஃப்ரெண்டு கூட நீ தனியாக சுற்றுனா அதை சொல்லிட்டு போ. வசந்த் முகத்தில் அசடு வழிய அதை பார்த்த புன்னகைத்தவளோ அமைதியானாள். வெகு நாட்களுக்கு பிறகு ஒரு பயணம் அவன் நண்பனோடு செல்ல சிறிய தூரத்திற்கு பின் எதிரில் இருந்த கண்ணாடியை தன்புறம் திருப்பி பார்த்துவிட்டு தன் தாடையை தடவினான். அதை பார்த்து பக்கென சிரித்து விட்டான் வசந்த். அவனிடம் ஒரு முறைப்பை கொடுக்க, உனக்கு இந்த முறப்பெல்லாம் எங்ககிட்ட தான், உன் பொண்டாட்டிக்கிட்ட ஒன்றுத்தையும் காணாம எடுக்கும்போது அமைதியாக தானே இருந்த. அவன் உண்மையை கூற சர்வா பல்லை கடித்தான். மீசையை எடுக்காம விட்டான்லேன்னு சந்தோஷப்படு. அதிர்ந்து அவன் புறம் திரும்பியவனும், டேய் எல்லோருக்கும் தாடி எடுத்தது பிடிச்சிட்டா அடுத்தது மீசை எடுக்கலான்னு சொல்லியிருக்காடா. அதை கேட்ட வசந்த் விழுந்து விழுந்து சிரித்தான். அவ என்கிட்ட ரொம்ப விளையாட்டாடா என்று முடித்தான். டே உன் பொண்டாட்டி உன்கிட்ட விளையாடுறதெல்லாம் என்கிட்ட சொல்கிற, இந்த பேச்சுலர் பாவம் சும்மா விடாதுடா.
அவ பண்ற வேலையை கேட்டால் நான் தாண்டா பாவம்னு தோணும். அப்படி என்ன நடந்தது? குளிக்க வைக்கிறேன்னு அவ பண்ற பாடு இருக்க. புன்னகையை வாய்க்குள் அடக்கியவனே, அப்படியா? குஷியா இருக்குமே உனக்கு. செருப்பு பிஞ்சிடும் உனக்கு. குளிக்க வைக்கும்போது தலையில சோப்பு நிறைய கொம்பு மாதிரி வச்சு விட்டாடா. குளிச்சு முடிச்சுட்டா என் தலையில குடுமி போட்டு பார்க்குறாடா. ஒரு தடவை ஒன்று, ஒரு தடவை ரெண்டு, ஒரு தடவை லிப்ஸ்டிக்கை வாய் வரைக்கும் கொண்டு வந்துட்டான். அப்புறம் என்ன நினைச்சாலோ வேணாம், தப்பி தவறி நீங்கள் தெளிவான பிறகு இதெல்லாம் நான் பண்ணது தெரிஞ்சிருந்தா என்னை கொன்னுடுவீங்கன்னு அமைதியாயிட்டா. அவன் கூறுவதை கேட்டு வண்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு வசந்த் வாயை பொத்தி கொண்டு சிரிக்கவே துவங்கிவிருந்தான். அவன் கூறியதெல்லாம் கேட்டு கற்பனை செய்து பார்த்துவிட்டு உதட்டை கடை உதட்டை கடித்து அவனை முறைத்து கொண்டிருந்தான் சர்வா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து கேட்டுட்டே இருங்க.